ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல திருவதார படலத்துல எண்பத்தி ரெண்டாவது பாட்டு பார்க்க போறோம். என்றலும் அரச நீ இரங்கல் இவ்வுலகு ஒன்றுமோ உலகம் ஈரேழும் ஓம்பிடும் வன்திரள் மைந்தரை அளிக்கும் மாமகம் இன்று நீ இயற்றுதற்கு எழுக ஈண்டு என்றான். இதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். என்றலும் என்று தசரத வேந்தன் தனது குறையை கூறவே, அரசே நீ இரங்கல். அதை கேட்ட கலைக்கோட்டு முனிவன், அரசே நீ வருந்தாதே, இவ்வுலகு ஒன்றுமோ உலகம் ஈரேழும் ஓம்பிடும், இவ்வுலகம் ஒன்று மட்டுமோ பதினான்கு உலகங்களையும் பாதுகாத்து அரசாள வல்ல வன்திரள் மைந்தரே அளிக்கும் மிகுந்த திறமை வாய்ந்த மைந்தர்களை கொடுத்தருளக்கூடிய மாமகம் பெரியதொரு வேள்வியினை இன்று நீ இயற்றுதற்கு இன்றே நீ செய்வதற்காக ஈண்டு எழுக என்றான். இப்பொழுதே எழு எழுவாயாக என்றான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இதுல ஆஹ் இரங்க என்றாலும், அதாவது போன பாட்டு போன பாட்டுல தசரதன் என்ன சொல்லியிருப்பாரு, எனக்கு ஒரு புத்திரன் வேணும், எனக்கு அப்புறம் ஆட்சி செய்வதற்கு ஒரு புத்திரன் வேண்டும் அப்படின்னு சொன்னதுக்கு, என்றாலும் அப்படி அவர் சொன்னதுக்கு அரசே நீ இரங்கல், அந்த இடத்துல அல் விகுதி வந்து எதிர்மறை எதிர்ம நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, அல் விகுதி வந்து எதிர்மறையிலையும் வரும் உடன்பாட்டிலையும் வரும்னு. இந்த இடத்துல எதிர்மறை விகுதியாக வருது. இதுல நீ வருந்தாதே, இவ்வுலகம் ஒன்றுமோ அப்படின்னா அந்த இடத்துல ஓகாரம் வந்து எதிர்மறையை உணர்த்தி நிற்கிறது. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதாவது இருநூத்தி ஒன்பதாவது பாட்டுல நான் படிக்கிறேன் கேளுங்க. என்னமா முனிவன் கூற எழுந்த பேருவகை பொங்க மன்னர் மன்னன் அந்த மாமுனி சரணம் சூடி உன்னையே புகழ் புக்கேனுக்கு உருகன் வந்து அடைவது உண்டோ அனை அன்னதற்கு அடியேன் செய்யும் பணி இனிது அளித்தீ என்றான். கல இவரு இந்த மாதிரி ஞானக்கண்ணால வசிஷ்டர் பார்த்துட்டு தசரதன் கிட்டக்க சொன்னதுக்கு அப்புறம் நான் என்ன செய்யட்டும் அப்படிங்கிற கேட்கிற பாட்டுல உன்னையே புகழ் புக்கேனுக்கு உருகன் வந்து அடைவது உண்டோ அப்படின்னா அந்த இடத்துல ஓகாரம் எதிர்மறையை குறித்து, உன்னையே நான் சரண் புகுந்திருக்கேன், எனக்கு இனிமே ஏதாவது கஷ்டம் வருமா, கிடையாது, வராது. உண்டோ அப்படின்னா இல்லை அப்படிங்கிறது பெறப்படுது இல்ல. அந்த மாதிரி இந்த பாட்டுல ஆஹ் இவ்வுலகு ஒன்றுமோ அப்படின்னா இந்த உலகம், இந்த ஒரு உலகத்தை பத்தி மட்டுமா நீ சொல்ற, அப்படி இல்லை, ஈரேழு பதினாலு உலகங்களையும் காக்க வல்ல வலிமை பெற்ற ராமன் பிறக்க போகிறான் அப்படின்னு சொல்ல வராரு.
இந்த இருநூத்தி ஒன்பதாவது பாட்டுல இப்போ இனிமே நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு கேட்கறதுக்கு முந்தின பாட்டு இருநூத்தி எட்டாவது பாட்டோட தான் முடியும். அவர் ஞான கண்கள் திறந்து எல்லா விஷயங்களையும் பார்த்துட்டு இவர் சொல்றது இந்த இருநூத்தி எட்டாவது பாட்டுல தான். அதையும் படிக்கிறேன் கேளுங்க. இது முன் நிகழ்ந்த வண்ணம் என முனி இதயத்து எண்ணி மாதிரம் பொரு பொருத தின்தோள் மன்ன நீ வருந்தல் ஏழேழு பூதலம் முழுதும் தாங்கும் புதல்வரை அளிக்கும் வேள்வி தீதர முயலின் ஐய சிந்தை நோய் தீரும் என்றான் அப்படிங்கிற பாட்டுலையும் நீ வருந்தல், அது அங்கேயும் அல்விகுதி எதிர்மறையை குறி நீ வருந்தாத அப்படின்னு வசிஷ்டர் தசரதனுக்கு எப்படி சொல்றாரோ, ஏழேழு பூதலம் ஈரேழு உலகத்தையும் காக்கக்கூடிய ஒருவன் புதல்வனாக பிறப்பான் அப்படின்னு எப்படி இது வசிஷ்டர் சொல்றாரா, அந்த மாதிரிதான் கலைக்கோட்டு முனிவரும் வருந்தல் அப்படிங்கிற மாதிரி இரங்கல், அப்படி இது வருத்தப்படாதே அப்படின்னு சொல்றாரு. எப்பேற்பட்ட புதல்வரை இந்த பெரிய வேள்வி நிகழ்த்த வல்லது அப்படின்னா வன்திரள் மைந்தரை அளிக்கும் மாமகம் அப்படின்னு. நம்ம ஏற்கனவே இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது பாட்டுல அரிமகம் அப்படின்னா இது அரினா குதிரை, மகம்னா வேள்வி, அதனால இங்க அஸ்வமேத யாகத்தை குறிக்குது அப்படின்னு பார்த்தோம்ல. அந்த மாதிரி அரிமகம் மாதிரி இங்க மாமகம் அப்படின்னு சொல்றாரு. நம்ம மகாமகம் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அதுவும் இதே தான். அதாவது பெரிய மிகப்பெரிய புத்திரரை கொடுக்கக்கூடிய வேள்வி மிகப்பெரியது. மகா அப்படிங்கிற அடை சேர்த்தாலே எல்லாத்துக்கும் மேல மகேஸ்வரன் மகா அப்படின்ற அடை சேர்த்தாலே இருக்கிறதுலே பெருசு அப்படின்னு அர்த்தம். வன் எப்பேற்பட்ட வலிமை பொருந்தியன்னா வன் திரள் மைந்தரை அப்படின்னு. இது வந்து நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், ஒரு பொருட்பன்மொழி அப்படின்னு. நம்ம இருநூத்தி முப்பத்தஞ்சாவது பாட்டுல என்றாலுமே முனிவரன் தன் அடி இறைஞ்சி ஈண்டு ஏகி கொணர்வென் என்னா துன்றுகழல் முடிவேந்தர் அடி போற்ற சுமந்திரனே முதல்வராய வன்திரள் சேர் அமைச்சர் தொழ மாமணி தேர் ஏறுதலும் வானோர் வாழ்த்தி இன்று எமது வினை முடிந்தது எனச் சொரிந்தார் மலர் மாறி இடைவிடாமல் அப்படிங்கிற பாட்டுல வன்திரள் சேர் அமைச்சர், எப்பேற்பட்ட சுமந்திரன் அந்த அவர்கள் அமைச்சர்கள்லாம் எப்பேற்பட்டவர்கள், ஆஹ் இவ அதை கொண்ட தசரதன் எப்பேற்பட்ட வலிமை அப்படிங்கிற இடத்துல வன் திரள், அது வந்து ஒரு பொருட்பன்மொழி. நான் வந்து இது கேட்ச் பிடி அப்படிங்கிற உதாரணம் கூட சொன்னேன்ல, அதாவது கேட்ச்னாலும் பிடிக்கிறது தான், பொடினாலும் பிடிக்கிறது தான், ரெண்டையுமே சேர்த்து சொல்றது. அந்த மாதிரி வன் திரள், வன்மைனாலும் திறமை வலிமைன்னு அர்த்தம், திரள்னாலும் திறமை வலிமைன்னு அர்த்தம். அதனால வன் திரள்னா ரொம்ப மிகுதியை குறிக்கிறதுக்காக அப்படி வருது. ஆஹ் வன்திரள் மைந்தரை, மைந்தர் நம்ம என்ன நினைச்ச கூடாது, மைந்தன் அப்படின்னா ஏதோ மகன் அப்படின்னு மட்டும் அர்த்தம் கிடையாது. மைந்தன் மகனுக்கே ஏன் மைந்தன்னு நம்ம சொல்றோம்னா வலிமை பொருந்தியவன். என் என்னையோட என் மகன் வலிமை பொருந்தியவனா தானே இருப்பான். ஆஹ் அதாவது ஆஹ் தாய் எட்டு அடி பான் பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது அந்த மாதிரி என்னை விட வலிமையானவன் என் மகன், அதனாலதான் அதை மைந்தன்னே சொல்றோம். ஆஹ் இப்போ பொதுவாவே இப்ப நம்ம இது கந்தசஷ்டி கவசத்துல கூட ஆஹ் இது விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேள் முந்து என்றனையாளும் ஏரகச் செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும். அந்த இடத்துல மைந்தன் வேண்டும்னா எனக்கு பிள்ளை பாக்கியம், இப்போ பிள்ளை வேணும் அப்படின்னு சொல்லி முருகன்ட்ட கேட்கிறோம். இல்ல, அந்த இடத்துல மைந்தன்ங்கிறது மைந்துங்கிறது வலிமையை குறிக்குது. வலிமை பொருந்திய முருகனே நீதான் எனக்கு வேண்டும், உன்னுடைய திருவடி சரணம், நீதான் எனக்கு வேணும்னு கேட்கிறோம். நம்ம அவர்கிட்ட போய் பிள்ளை வேணும்னு கேட்கல. அந்த இடத்துல எப்படி வலிமை அப்படிங்கிற பொருள் வருதோ அந்த மாதிரி இங்க வன்திரள் மைந்தரை அளிக்கும் மாமகம்னா வலிமை பொருந்திய ஒரு ஆள் அப்படின்ற பொருள் தான் இங்கேயும். இன்று இயற்றுதற்கு நீ எழுக அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்துல ஆஹ் ஈண்டு, அதாவது இன்று நீ இயற்றுதற்கு எழுக ஈண்டு என்றான் அப்படின்னு தானே கடைசி ஒரு வருது. அதுல எழுக அப்படிங்கிறது வியங்கோள் வினைமுற்று. நான் ஏற்கனவே வியங்கோள் வினைமுற்றை பத்தி சொல்லும் போது சொல்லியிருக்கேன். அதாவது வியம் அப்படின்னாலே கட்டளை, ஏவல், ஏவல் பொருள், கட்டளை பொருள்ல வருது. அதனால கட்டளை பொருளை உணர்த்துகின்ற வினைமுற்று சொற்கள் தான் வியங்கோள் வினைமுற்று. வாழ்க, வீழ் வீழ்க, வெல்க, ஒழிக, வருக, உண்க, அருள்க, புரிக, இந்த மாதிரி சொல்றது. இது வந்து கட்டளை பொருள்ல வருது. இப்போ பொது பொதுவாவே ஆஹ் இது இப்ப ஆத்திச்சூடியில கூட உயிர்மை வர்க்கத்துல தந்தை தாய் பேண் அப்படின்னு வரும். அந்த இடத்துல சில பேர் என்ன எழுதுவாங்க, தந்தை தாய் இப்பு போட்டு மெய்யொற்று போட்டு தந்தை தாய் பேண் அப்படின்னு போடுவாங்க. அப்படி எழுதும் போது மெய்யொற்று அந்த இடத்துல வரக்கூடாது. ஏன்னா அந்த இடத்துல ஔவையார் என்ன சொல்றாங்க, மத்தது சொல்ற மாதிரி அவங்க கட்டளை பிறப்பிக்கிறாங்க. தந்தையும் தாயும் நீ காப்பாற்ற வேண்டியது உன்னுடைய கடமை, அதை கண்டிப்பா நீ செய்யணும் அப்படின்னு அந்த இடத்துல கட்டளை. அதனால அந்த இடத்துல எந்த இடத்துல எல்லாம் கட்டளை ஆஹ் வினைமுற்று கட்டளை சொற்கள் வருதோ அந்த இடத்துல மெய்யொற்று வரக்கூடாது. அதனால தந்தை தாய் பேண் அப்படின்னு போடக்கூடாது, தந்தை தாய் பேண் அப்படின்னு தான். எதுக்கு சொல்ல வரேன், இந்த இடத்துலயும் அதே மாதிரி ஒரு கட்டளை தான். வியங்கோள் வினைமுற்றுல எழுக ஈண்டு, அந்த இடத்துல ஒரு அவசரம் நோக்கி எவ்வளவு அவசியம் இது, இது நீ இந்த மாதிரி யாகம் பண்ணி ராமர் பிறக்க வேண்டியது எவ்வளவு அவசியம் அப்படிங்கறத அந்த விரைவுத்தன்மை குறிப்பதற்காக இன்று நீ இயற்றுவதற்கு எழுக அப்படின்னு அவசரப்படுத்துறாரு. ஏன்னா தசரதனுக்கு இந்த நாட்டை, கோசல நாட்டை ஆள்வதற்கு ஒரு மகன் வேண்டும், புத்திரன் வேண்டும்ங்கிறது மட்டும்தான் அவனுடைய கவலை. ஆனா முனிவருக்கு, கலைக்கோட்டு முனிவர் எப்படி வசிஷ்டர் மாதிரி அவருக்கும் முக்காலமும் உணர்ந்த ஞானி. அதனால அவருக்கு என்ன, நீ ராவணனை அழித்து ராட்சச குலத்தை அழித்து முனு முனிவர்களை காப்பாற்றி ஈரேழு உலகத்தையுமே காப்பாத்தி போற்றத்தக்க ஒரு புதல்வன் வேண்டும், அதுக்கு இதை செய்ய இந்த யாகம் செஞ்சே ஆகணும். அதனால அவசரம் கருதி அவர் சொல்றாரு. அதனால இதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி ஆஹ் முக்காலமும் அவருக்கு வசிஷ்டருக்கு மட்டும்தான் தெரியும் ராமாவதாரத்துடைய ஒரு அவசியம், கலைக்கோட்டு முனிவருக்கு தெரியலன்னு நினைச்ச கூடாது, அவருக்கும் தெரியும் அப்படிங்கிறத இங்க வெளிப்படுத்துறாரு.
இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து இதுதான். அதாவது தனக்கு பிறகு நாடாள வல்ல ஒரு மைந்தர் இல்லையே அப்படின்னு வருந்திய தசரதனுக்கு இந்த உலகம் மட்டும் இல்லப்பா, ஈரேழு உலகங்களையுமே ஆள ஆள வல்ல ஒரு புதல்வரை நீ பெறப்போகிறாய் அப்படின்னு இவர் ராமாவதாரத்தை பத்தி எப்படி வசிஷ்டர் முன்னாடியே அறிஞ்சு வச்சிருக்காரோ அந்த மாதிரி கலைக்கோட்டு முனிவரும் அறிந்திருந்தார் அப்படிங்கிறது தான் கருத்து. இப்ப நான் பாட்டை இன்னொரு படிக்கிறேன், கேளுங்க. என்றலும் அரசனி இரங்கல் இவ்வுலகு ஒன்றுமோ உலகம் ஈரேழும் ஓம்பிடும் வன்திரள் மைந்தரை அளிக்கும் மாமகம் என்று நீ இயற்றுதற்கு எழுக ஈண்டு என்றான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.